என் கையில முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பொங்கல் மலர்ல முரசொலி பெரியாரை பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு பெரியாரை கேளுங்கள் இந்த கார்ட்டூன் நான் படிச்சா ரொம்ப அருவறுப்பா போயிரும் அது ஆபாசமா போயிரும் ஏற்கனவே சொன்னேன் நான் அருவறுப்பா ஆபாசமா பேச மாட்டேன் இதுல பெரியார் அவர்கள் சொன்னதை முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பொங்கல் மலர்ல போட்டிருக்கிறாங்க சில ஜாதிகளை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க சில மக்களை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்க பாருங்க இதெல்லாம் தாண்டியாச்சு எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது அதனால் பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும் அதெல்லாம் தாண்டி பாரதிய கட்சி வந்துருச்சு இன்னைக்கு அவர் பேசினார் அப்படின்னு சொல்றதுனால ஒரு லாபமோ நட்டமோ இல்லை சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை அதற்காக அந்த கருத்தை வைக்கிறாங்க போய்விட்டோம் நாங்கள் பெரியார் எப்படி பார்க்குறோம்னா என் மண் எண் மக்கள் யாத்திரையில ஸ்ரீரங்கத்தில் சொன்னோம் பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும்பொழுது இந்து அறநிலைத்துறை இருக்காது கோயிலுக்கு வெறிய அந்த ஆபாசமா என்ன பொறிச்சு வச்சிருக்கிறாங்களோ அது எல்லாம் அகற்றப்படும் அது பொது இடத்துல கொண்டே வச்சிடும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா தீகா காரங்க நீங்க போய் மாலை போட்டு அதுக்கு மரியாதை பண்ணுங்க பொதுமக்கள் பிடிக்கலாம் யாரும் போக மாட்டாங்க இப்படித்தான் நாங்கள் பார்க்கறோம் ஆனால் எங்களை பொறுத்தவரை பெரியார பாரதிய ஜனதா கட்சி எப்படி பார்க்குதோ எங்களுடைய சிந்தனை அப்படியே தான் இருக்கும் தொல்காப்பியன் பொய்யன் சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கிறார் அந்த கருத்துல உங்களுக்கு தெரியாது நான் சொன்ன தவறா போய் விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினியால் வளர்க்கப்பட்டு மூட நம்பிக்கையால் முடிந்திருக்குங்க திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஆரிய கைகூலி அதாவது ஒரு ஆரிய கைகூலியாக பகுத்தறிவை விட்டுவிட்டு தமிழுக்கு பெரிய துரோகம் இருக்காங்க அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா ஒரு நாள் பேசலாங்கண்ணா ஆனால் அதற்குள்ள நான் போக விரும்பல அது தேவையும் இல்லை என்று நினைக்கின்றேன் நம்முடைய பத்திரிகை அன்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அன்பு சகோதர சகோதரிகளே பாரதிய ஜனதா கட்சி இன்று சாயங்காலம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பற்றி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முடிவை ஒரு பத்திரிகை குறிப்பு மூலமாக அறிவித்திருந்தோம் உங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு தேர்தலை புறக்கணிப்பது என்பது இந்திய அளவில் மிக மிக அபூர்வமான ஒரு விஷயம் மிக மிக அபூர்வம் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருந்து தமிழகம் வரை எல்லா தேர்தலையும் கூட பாரதிய ஜனதா கட்சி எதிர்கொண்டு வந்திருக்கிறது ஆனால் இந்த முறை தமிழகத்தில் நடக்கக்கூடிய அசாதாரணமான ஒரு சூழ்நிலை அதே நேரத்தில் ஈரோடு கிழக்கிலே இடைத்தேர்தலுக்கு ஒரு இடைத்தேர்தல் இது இதற்கு முன்பு இடைத்தேர்தல் எப்படி நடந்தது ஒருவேளை விக்கிரவாண்டியில் வித்தியாசமாக இருக்கும் என்று நினைத்த பொழுது விக்கிரவாண்டியம் எப்படி நடந்தது என்பதை எல்லாம் முழுமையாக தேசிய ஜனநாயக கூட்டணி அதை பார்த்தோம் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கூட ஒருமனதாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நம்முடைய கூட்டணி புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்திருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் இது தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கையை ஆராய்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கோரிக்கையெல்லாம் ஆராய்ந்து அதற்கு அனுமதி அளித்தார் எதற்கு என்பதை தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு மாநில தலைவராக என்னுடைய கடமை என்ற இந்த நேரத்தில் நான் கருதுகின்றேன் எங்கேயும் தேர்தலை புறக்கணிக்காத பாரதிய ஜனதா கட்சி பெல்ட்டா இருக்கட்டும் தீவிரவாத தாக்குதல் இருக்கும் பொழுதும் வடகிழக்கு மிலிட்டன் தாக்குதலும் கூட தேர்தல் நாங்கள் பங்கேற்போம் தமிழகத்தில் எந்த அளவுக்கு லஞ்சம் என்பது ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது சாதாரணமாக நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் விதமாக இன்று தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது ஆனால் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்கள் இதை கூர்ந்து கவனிப்பார்கள் கடந்த முறை எப்படி பட்டியலை மக்களை அடைத்து வைத்தார்களோ அதுபோல இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி நின்றிருந்தால் நிச்சயமாக அடைத்து வைத்திருப்பார் மக்களுக்கு அந்த வழி வேண்டாம் என்று நினைக்கின்றோம் அதே நேரத்தில் தமிழக மக்கள் இதை உணர்வார்கள் என்று நம்புகின்றோம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லோரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆரம்பித்து தேசிய ஜனநாயக முற்போக்கு இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு தேர்தலை இவ்வளவு பெரிய அளவில் புறக்கணிப்பது இது முதல் முறையாக நான் பார்க்கின்றேன் தமிழக மக்கள் நிச்சயமாக எதற்கு என்கின்ற கேள்வியை கேட்பாங்க இத்தனை கட்சிகள் எதற்காக இது போன்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க என்பதை பரிசீலிப்பார்கள் இதன் மூலம் மக்களே ஒரு உந்துதல் கொடுப்பாங்க இந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்கள் யாருக்கு வாக்களித்தாலும் நோட்டாவுக்கு வாக்களித்தாலும் யாருக்கு வாக்களிக்காமல் இருந்தாலும் மக்கள் மனசாட்சிப்படி தேர்தலிலே தவறு செய்யக்கூடிய ஒரு கட்சிக்கு சாட்டையடி கொடுப்பார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையால் தேசிய ஜனநாயக கூட்டணி இதை புறக்கணிக்கின்றோம் அதே நேரத்தில் இந்த தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு சாதாரண மனிதர்களாக கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் எல்லோரும் இதை கண்காணிப்பு எங்கள் கடமையை ஜனநாயக கடமையை கண்காணித்து நாங்கள் செய்வோம் தமிழகத்தில் அடக்குமுறை ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது பணம் கொலுசு பட்டியலை அடைப்பது பரிசு பொருட்கள் இது எல்லாம் கூட ஒரு பதினைந்து நாட்கள்ல ஒரு தேர்தலையே கேவலப்படுத்தக்கூடிய விதமாக திமுக செயல்பாடு இது எல்லாம் தமிழகத்தில் கடைசி முறையாக இருக்கும் என்று நம்புகின்றோம் அதை தாண்டி நண்பர்களுக்கு நிறைய கேள்வி சொல்லிக்கிட்டே வர்றேன் தேர்தலில் நிற்பது தைரியம் என்கின்ற வார்த்தை இல்லைங்க சொன்னேன் பாரதிய ஜனதா கட்சி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து ஜார்க்கண்ட்ல இருந்து வடகிழக்கு தன்னந்தனியாக எல்லா இடத்துலையும் நிற்கிறோம் தேர்தலில் எங்களுடைய தொண்டர்கள் நக்சலேட்டுகளால் மிலிட்டண்டால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படி இருந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கையை தேசிய தலைமை ஏற்று தமிழகத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்று நம்முடைய தலைவர்கள் அங்கிருந்து அனுமதி கொடுக்கிறாங்கன்னு அவர்களுக்கும் தெரியும் தமிழக மக்கள் இதை உணர்ந்து இந்த முறை தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்று ஆனால் இந்த தேர்தல் ஒரு ரொட்டீன் ப்ராசஸ் நாமளும் நிக்கணும் அப்படின்னு நாங்க நிற்க விரும்பல இன்னொன்று தேர்தல் ஒரு கட்சி நின்றால்தான் ஜனநாயகம் முழுமை பெறும் என்பதையும் நாங்கள் நம்பல அதனால் இது எந்த விதத்துல தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்துவாங்கன்னு தெரியும் மாநிலத்தினுடைய அதிகாரிகள் முழுமையாக தேர்தல் ப்ராசஸ்ல இன்வால்வ் ஆகுறாங்க மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரி தான் அதை நடத்துறாங்க வெளியிருந்து ஒரு பாரா ஃபோர்ஸோ ஒரு சிஆர்பிஎஃப் ஓ சிஎஸ்எஃப் ஒ வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் வந்து கண்காணிக்கக்கூடிய தேர்தலாக இடைத்தேர்தல் இருப்பது இல்லை அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழகத்தில் முதலும் கடைசியமாக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய தேர்தலாக இது இருக்கும் என்று நம்புகின்றோம் இது சாதாரண மக்கள் நீங்க சொல்றது போல பேசும் பொருள் இதுக்கு இத்தனை கட்சி புறக்கணிக்கிறாங்க என்ன நோக்கம் என்பது ஒரு பேசும் பொருளாக மாறட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேர்மையான முறையிலே நடக்கட்டும் என்பது எங்களுடைய ஆசை எங்களுடைய தொண்டர்களை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்களை பொறுத்தவரை அவங்க தேர்தலில் யாரெல்லாம் துஷ்பிரயோகம் பண்றாங்களோ பார்க்கறாங்க அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு யாரையும் வாக்களிக்காதீர்கள் என்று நாங்கள் கட்டாயப்படுத்த போவது கிடையாது நிறைய ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கு அவர்கள் மனசாட்சிப்படி அந்த முடிவெடுப்பாங்க இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அதாவது ஒரு அகங்காரம் இது நல்லதல்ல அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆளுநர் என்னை பொறுத்தவரை கடுமையான வார்த்தை ஆனா ஆளுநர் அந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு எதற்காக தள்ளப்பட்டார் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் ஒரு முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா முதலமைச்சர் மட்டும் கண்ணை காட்டிந்தா சட்டையும் கல்ட்டிசரோடு நடக்க இது திமுக ஒரு முன்னாள் அமைச்சர் உதித்திருக்கக்கூடிய பழமொழி ஆளுநருக்கு எதிராக ஆபாசமான கோஷங்கள் சென்னை முழுவதும் எதிராக சுவரொட்டிகள் இதெல்லாம் திமுக ஆளுங்கட்சி பண்றாங்க இதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் முதலமைச்சர் ஊக்குவிக்கிறார் முன்னாள் அமைச்சர் இது போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியதற்காக கட்சியிலிருந்து குறைந்தபட்சம் அடிப்படை உறுப்பினர்களிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும் முதலமைச்சர் ஊக்குவிக்கிறார் அர்த்தம் அதைத்தான் ஆளுநர் அவர்கள் குழந்தைத்தனம் என்று சொல்கின்றார் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட திமுக சொல்றாங்க ஆனா அவர்களுடைய நடவடிக்கை என்பது ஒரு குழந்தைத்தனமாகத்தான் இருக்கு ஆனால் ஆளுநர் அவர்கள் சொல்லியிருப்பது சரியே அதுல எந்த தவறும் இல்லை ஆளுநர் இது போன்ற ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துவதற்கு திமுகவே அந்த களத்தை கொடுத்துட்டாங்க தான் ஆளரை பொறுத்தவரை சரியாகத்தான் பேசியிருக்கிறாங்க இனியாவது திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் மிச்சத்தை விடுங்க நான் ஆளரை குற்றம் சொல்றீங்களா குற்றம் சொல்லுங்க தவறு கிடையாது ஆனால் நீங்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் இந்த முறை என்னையெல்லாம் தாண்டி ஆபாசத்தை நோக்கி அருவருப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் தந்தை பெரியாரை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பெரியார் எல்லாம் கடந்து எனக்கு நிகழ்காலத்தில் பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை தாண்டியாச்சு இன்னைக்கு இவங்க எப்போ ஒரு கட்டமைத்த ஒரு பிம்பத்தை வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார் ஒரு பலூனை எவ்வளவு ஊதினாலும் ஒரு காலத்தில் அது தான் போகுது என் கையில முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பொங்கல் மலர்ல முரசொலி பெரியாரை பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு பெரியாரை கேளுங்கள் இந்த கார்ட்டூன் நான் படிச்சா ரொம்ப அருவறுப்பா போயிரும் அது ஆபாசமா போயிரும் ஏற்கனவே சொன்னேன் நான் அருவறுப்பா ஆபாசமா பேச மாட்டேன் இதுல பெரியார் அவர்கள் சொன்னதை முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பொங்கல் மலர்ல போட்டிருக்கிறாங்க சில ஜாதிகளை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க சில மக்களை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்க பாருங்க இதெல்லாம் தாண்டியாச்சு எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போது அதனால் பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும் அதெல்லாம் தாண்டி பாரதிய கட்சி வந்துருச்சு இன்னைக்கு அவர் பேசினார் அப்படின்னு சொல்றனால ஒரு லாபமோ நட்டமோ இல்லை சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை அதற்காக அந்த கருத்தை வைக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த கருத்து சரிதான் உண்மைதான் பேசியிருக்கிறாங்க ஆனால் நான் அதை பேச விரும்பவில்லை ஏன்னா அதை கடந்து நாங்கள் போய்விட்டோம் நாங்கள் பெரியார் எப்படி பாக்கிறோம்னா என் மண் எண் மக்கள் யாத்திரையில் ஸ்ரீரங்கத்தில் சொன்னோம் பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது இந்து அறநிலைத்துறை இருக்காது கோயிலுக்கு வெறிய அந்த ஆபாசமா என்ன பொறிச்சு வச்சிருக்கிறாங்களோ அது எல்லாம் அகற்றப்படும் அது இடத்துல கொண்டே வச்சிரும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா தீக்காக்காரங்க நீங்க போய் மாலை போட்டு அதுக்கு மரியாதை பண்ணுங்க பொதுமக்கள் பிடிக்கலாம் யாரும் போக மாட்டாங்க இப்படித்தான் நாங்கள் ஆனால் எங்களை பொறுத்தவரை ஜனதா கட்சி எப்படி பார்க்குதோ எங்களுடைய சிந்தனை அப்படியே தான் தொல்காப்பியன் பொய்யன் சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கிறார் இந்த கருத்தெல்லாம் உங்களுக்கு தெரியாது நான் சொன்னா தவறா போயிடும் விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினியால் வளர்க்கப்பட்டு மூட நம்பிக்கையால் முடிந்திருக்குங்க திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஆரிய கைகூலி அதாவது ஒரு ஆரிய கைகூலியாக பகுத்தறிவை விட்டுவிட்டு தமிழுக்கு பெரிய துரோகம் செஞ்சிருக்காங்க அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா ஒரு நாள் பேசலாங்க ஆனால் அதற்குள்ள நான் போக விரும்பல அது தேவையும் இல்லை என்று நினைக்கின்றேன் அதை தாண்டி இன்னைக்கு தமிழகத்திற்கு எத்தனையோ நல்ல விஷயம் வேணும் அதை பத்தி ஆரோக்கியமான விவாதத்தை தமிழ் சமுதாயம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து

நான் பெரியாரை பற்றி பேசுகிறேன் எங்கள் ஒரே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன் விவசாயம் என்ற அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை ஒரு நடுத்தர குடும்பத்தில் தான் பிறந்தேன் மாற்று கருத்து எது இல்லை எனக்கு என் பிறப்பை பற்றி சந்தேகப்படுறான்னு நான் சொல்லணுமில்ல கிராமத்தில் தான் பிறந்தேன் அதுலேயும் சந்தேகம் இல்லை இதுவரை ஊழல் எங்கேயும் பண்ணதில்லை அதுலேயும் சந்தேகம் இல்லை வீட்டுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கடப்பாறை எடுத்துகிட்டு வந்து ரைடு பண்ணல அதுலேயும் சந்தேகம் இல்லை இங்கே ரைடு அடிக்கும்போது பையன் போய் துபாயில் உட்கார்ந்துருக்கிற அளவுக்கு ஒரு பையனை நான் பெற்றல அதுலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை அதெல்லாம் தாண்டி பக்கம் இருபத்தொன்னுக்கு நான் பிறக்கல அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெரியாரை பற்றி பேசுகிறவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறாங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய காணொலியை போட்டு பார்த்துக்கிட்டோம் எங்கள் பிறப்பு நல்ல பிறப்பு ஆனா பெரியார் அவர்கள் சில மனிதர்களை பத்தி சொல்லி இருக்கிறாங்க அதை உங்க முறை சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நீங்க பப்ளிஷ் பண்ணி காட்ட ஆனால் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாங்கி ஒரு பார்க்கணும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அதுவரை மாநில அரசு கையில் கிரிட்டிக்கல் அதாவது அவசியமான கனிம வளம் அது வந்து மாநில அரசனுடைய கையில் இருந்துச்சு அது மத்திய அரசு சட்ட பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அது மத்திய அரசனுடைய பவருக்கு அது மாறுச்சு இன்னைக்கு பிரச்சனை வந்து தம்பிதுரை அவர்கள் அந்த தீர்மானத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்களா அப்படிங்கிறத பிரச்சனை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த டங்ஸ்டன் ஏலம் விட்டா கூட மத்திய அரசுக்கு ஒரு ரூபாயில இருந்து பணம் கிடைக்காது வரக்கூடிய எல்லா பணமும் மாநில அரசுக்கும் லோக்கல் பஞ்சாயத்துக்கும் தான் போகும் அதனால் முதலமைச்சர் அவர்கள் என்னை பொறுத்தவரை சட்டப்பேரவையில் பிரச்சனையில உண்மை தவறி பல விஷயத்தை பேசியிருக்கின்றார் உண்மையை தவறி அந்த ப்ராசஸ் எப்படி வந்துச்சு இன்னைக்கு இவ்வளவு பேசுறவங்க மாநில அரசு மத்திய அரசுக்கு எழுதின கடிதத்தை ஏன் வெளியிடல சட்டப்பேரவையில் வச்சிருக்கணும் இல்லையா இன்னைக்கு அப்பா அவர்கள் பாய்ந்து பாய்ந்து வேலை பார்க்கிறாரு திமுகவுக்கு இல்ல இந்த கட்சி அப்படி சொன்னாங்க எஃப்ஐஆர் இப்ப போட்டாங்க பொள்ளாச்சி சம்பவம் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை போல அப்பாவு தீர்ப்பு கொடுக்கிறார் ஏன் டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் அப்பாவு அவர்கள் முதலமைச்சரை பார்த்து மத்திய அரசுக்கு நீங்க எழுதின கடிதத்தை கொண்டு வந்து சட்டப்பேரவையில் காட்டுங்கன்னு கேட்டுந்தா அவர் நேர்மையான நடுநிலைமையான ஒரு ஸ்பீக்கரா நான் பார்ப்பேன் அதெல்லாம் செய்யல அதனால் அதுபோல உரிமை வீரர்கள் யாராவது கொண்டு வந்தால் நாங்கள் அதை வரவேற்கின்றோம் அதை தவறாக பார்க்கவில்லை உதயநிதி அவருக்கு அண்ணா யுனிவர்சிட்டி கண்ணுக்கு தெரியாது அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பாலியல் வழக்கு கண்ணுக்கு தெரியாது எஃப்ஐஆர் லீக் ஆனது கண்ணுக்கு தெரியாது இது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது நீட்டுக்கான ரகசியம் இருக்கிறார் அதுவும் அதனால உதயநிதி அவர்களை பொறுத்தவரை ஒரு ஒரு நாளும் உதயநிதி ஸ்டாலினுடைய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது தமிழக மக்கள் எங்களை பொறுத்தவரை நாங்கள் சந்தோஷப்படுறோம் தமிழக மக்களை பொறுத்தவரை ஒரு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ல தகுதி இல்லாத ஒரு நபர் ஒரு குடும்பத்திலே பிறந்தார் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பொறுப்புல வந்து உட்கார்ந்தா ஒரு திரவிடியன் மாடல் எப்படி டிசாஸ்டர் மாடலாக மாறும் என்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகச்சிறந்த ஒரு உதாரணம் ஆனால் ஏற்கனவே பதில் சொன்னங்கன்னா நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்கள் மனசாட்சி படி இந்த தேர்தலில் பங்கேற்பாங்க ஒரு வாக்காளர்களாக ஜனநாயக முறையை நாங்கள் ஒரு கட்சியாக ரொம்ப ஆராய்ந்து அதுவும் பாரதிய ஜனதா கட்சியைப் போல ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் நட்டா அவர்கள் முடிவெடுத்து இதை தொலைபேசியில் அழைத்து இந்த முடிவுதான் சரி என்று சொல்கின்றார்கள் என்றால் எவ்வளவு ஆராய்ஞ்சிருப்பான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் நம்ம தேர்தலை புறக்கணிக்கலை ஜார்க்கண்ட்ல பீக் நக்சலிசம் தேர்தலை புறக்கணிக்கலை நார்த் ஈஸ்ட்ல புறக்கணிக்கலை தமிழகத்துல ஒரு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிக்கிறோம் அப்படின்னா ஜனநாயகம் எந்த அளவுக்கு இங்கே என்பதை இதன் மூலமாக தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றோம் அண்ண ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கண்ண இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறனால என்ன போகுதுண்ண ஒன்றாக போறது இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் ஜனவரியில் வந்துடும் இவர் எட்டு மாசமா எம்எல்ஏவா இருக்கிறனால என்ன ஆக போகுது ஒன்னாக போதும் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காங்கிரஸ் ஜெயிச்சனால ஈரோடு கிழக்கு மாறிச்சா மாறல அண்ணா இவி இளங்கோவன் ஜெயிச்சனால மாறிச்சா மாறல எல்லாருக்குமே தெரியும் இது வந்து ஒரு காணல் நீரை போல நடக்கக்கூடிய தேர்தல் காணல் நீரால யாருக்கு என்ன பயங்கண்ணா யாருக்கு என்ன பயம் எந்த பயனும் கிடையாது அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை அதைத்தான் நான் சொன்னேன் இது இடைத்தேர்தலுக்கான ஒரு இடைத்தேர்தல் அப்படிதான் நாங்க பாக்குறோம் எதிரொலிக்கும் எதிரொலிக்காது என்ன இதுவரை எல்லா இடைத்தேர்தலும் ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிச்சுட்டு வர்றாங்க அதே கட்சி ஆராய்ந்து பாருங்க அடுத்து நடக்கக்கூடிய பொது தேர்தலில் இடைத்தேர்தலில் ஜெயிச்ச சீட்டை கோட்ட விட்டுருக்காங்க ஒரு லட்சம் மார்ஜின்ல ஜெயிச்ச சீட்டை கோட்ட விட்டுருக்காங்க அதனால இதனால யாரும் எதுவும் போறது கிடையாது அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்தி ஜனநாயகத்திற்கு மறுபடியும் ஒரு கரும்புள்ளியத்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சேர்க்க போகுது அது கூட பரவாயில்லனே சட்டப்பேரவையில் எனக்கு சத்தியமா தெரியல யார் அவங்கள அப்பா அப்பான்னு கூப்பிட்டாங்க யாராவது அப்பா அப்பான்னு கூப்பிட்ட ஒரு வீடியோவை நான் பார்க்கணும் குழந்தைகளை அவரே தூக்கத்தில் நாலு பேரை பக்கத்தில் கூப்பிடுங்க இது போல பிதற்றுகின்ற ஒரு முதலமைச்சர் நாம் பார்க்கிறோம் இன்பம் பொங்கும் பொங்கல் இதை தமிழகத்தில் பெண்கள் பார்க்குறாங்க குழந்தைகள் பார்க்குறாங்க அவருடைய குடும்பத்தில் இன்பம் பொங்குது அடுத்து இன்ப நிதி வர்றாரு அவர் எப்படி கொண்டு வரணும்னு யோசிக்கிறாங்க தமிழக மக்களுக்கு எந்த இன்பமும் இல்லை துன்பம் தான் நடக்குது அதனால முதலமைச்சர் முன்னாடி போட்டிருக்கக்கூடிய ஈய தூக்கிட்டு தூணு போட்டார்னா சரியா இருக்கும் இன்பம் துன்பமாக மாறிவிடும் பெரிய சாதனை என்ன சாரிங்க நான் முழு கேள்வியை முடிச்சிருங்க அண்ணா சாரி நாளைக்கு அஜித் வந்து எஃப் ஒன் ரேஸ்ல துபாயில டாய்லெட்ட பயன்படுத்தினா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லுவார்னா திராவிட மாடல் ஆட்சியால தான் துபாயில டாய்லெட்டை பயன்படுத்துறாங்க ஏன்னா வேற வழியில் நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் அந்த மனுஷன் எந்த காட்ஃபாதர் இல்லாமல் சினிமாவில் நடிச்சு ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்திருக்கார் நோ காட்ஃபாதர் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி முட்டு கொடுக்கறக்கு ஒரு சந்தானமும் பின்னாடி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டாலின் ஐயா இருந்தாங்களா இல்ல தனி மனிதனாக சந்தானத்துடைய காமெடியை வச்சு பாதிப்படத்தை ஓட்டினார் தனி மனிதனாக அவரே பிரேக் எடுக்கிறார் எவ்வளவு தைரியம் பாருங்க ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் பிரேக் எடுத்து அவருடைய பேஷனை ஃபாலோ பண்றார் அதிலே மூன்றாவது இடத்துல அவருடைய டீமை கொண்டு வந்திருக்கார் இதற்கு திராவிட மாடல்னு சொன்னாங்கன்னா இங்க மைக் இருக்கு நான் காரி துப்ப முடியாதுங்கன்னா வெளியே போனதுக்கு அப்புறம் காரி துப்பிக்கிறேன் நானும் இதை கவனித்தேன் இது எல்லா இடத்திலும் கூட காமனா இந்த கலெக்டர் ஆபீஸ்ல நடக்கக்கூடிய விவசாய சங்க கூட்டத்தில் விவசாய சங்க தலைவர்கள் பொதுவாக பேசுறாங்க எல்லா இடத்திலையும் இன்னைக்கு விவசாயத்திற்கு ஒரு அரிசம் மரியாதை கொடுக்கவில்லை என்றால் திமுக அரசு அதிலும் குறிப்பாக பயிர் காப்பீடு திட்டத்திற்கு எந்த விதமான என்கரேஜ்மெண்ட்டும் கிடையாது மோடி ஐயா கொண்டு வந்தாலும் கூட ஆக்கப்பூர்வமாக அதை செயல்படுத்துவது கிடையாது வெள்ளத்துல தண்ணி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இதை எக்ஸ்டென்ட் பண்ணுங்க இன்னும் ஒரு மாசம் எக்ஸ்டென்ட் பண்ணுங்க ரெண்டு மாசம் எக்ஸ்டென்ட் பண்ணுங்க திராவிட மாடல் என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவார் அதனால் கவனம் தேவை மத்திய அரசு நல்ல திட்டங்களை எல்லாம் பால்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக விவசாய பெருமக்கள் இதை கவனிக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்